இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
ப்ரோ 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 நில்லுங்க ப்ரோ. பூட்டாத கட்டா உடச்சிட்டு வரீங்களே, என்ன வேணும் ப்ரோ உங்களுக்கு?
யாரோ பட்டாசு வாங்கினா ஃப்ரிட்ஜு, குக்கர், மிக்சி எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்களா? அதான் யாருன்னு தெரிஞ்சுக்க போயிட்டுங்க.
அது நம்ம கடையில தான் ப்ரோ, Raja Crackers தான் கொடுக்குறோம் ப்ரோ. வாங்க ப்ரோ, நம்ம கடை தான் ப்ரோ, நம்ம கடையில தான் ப்ரோ, வாங்க ப்ரோ.
சரி வாங்க போவோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து 3000க்கு மேலே வந்து கிராக்கர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து இவங்க வந்து ஃப்ரீயாக கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பண்ணி இங்கே வந்து என்ன கிஃப்ட் இருக்கோ அதை வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து மற்ற எந்த பட்டாசு கடையிலையுமே கிடைக்காது. நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கிக்கோங்க, எங்கே வேணாலும் வெப்சைட்டில் வாங்கிக்கோங்க. ஆனால் வந்து எங்கேயுமே இந்த ஆஃபர் வந்து கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் 500 கலெக்ஷன்ஸ்க்கு மேலே இருக்குது. இதில் வந்து வீடியோ வந்து எவ்வளோ காட்ட முடியுமோ அவ்வளோ காட்டுறோம். காட்ட முடியாததை வந்து நாங்கள் வெப்சைட்டில் கொடுத்துருப்போம். ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அவங்களோட இது வந்து நான் கீழே கொடுத்துருக்கோம்.
நம்மளுடைய வெப்சைட் பேர் வந்து www.com theiplcrackers.comல போய் நீங்கள் நம்மளுடைய விசிட் பண்ணி பாருங்க. நம்ம வெப்சைட் நேம் தான். அதில் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் என்னென்ன ரேட் இருக்குது, என்ன ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு அதிலே தெரியும். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது போக 90% வந்து நம்ம கடையில் வந்து ஆஃபர் கொடுக்குறோம். நம்ம வெப்சைட்டை விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். ரேட் எல்லாமே கரெக்டான விலையில இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம வெப்சைட்லேயே எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
இவங்க ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, 3000க்கு மேலே வாங்குற எல்லாருக்குமே இந்த கூப்பன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதில் என்ன கிஃப்ட் இருந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இது எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகாசிலேருந்து சாத்தூர் போகிற ரூட்டில் Anupangulam அங்கே தாங்க லொக்கேட்டாக இருக்குது. இன்னும் டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா நாங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து அட்ரஸ் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அப்படியும் உங்களுக்கு வந்து தெரில அப்படின்னா அவங்களோட நம்பரும் கீழே கொடுத்துருக்கோம். கால் பண்ணி டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. என்னென்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது எனக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ, இந்த ராஜா கிராக்கர்ஸ்னாவே கிட்ஸுக்கு தான் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க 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 ப்ரோ.
ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு கிட்ஸு காட்டுங்க, அப்புறமா பெரியவங்களுக்கு பார்ப்போம்.
வாங்க ப்ரோ, உங்களுக்கு இல்லாததா வாங்க பார்க்கலாம் ப்ரோ.
இந்த பக்கம் போகணுமா, இந்த பக்கம் போகணுமா?
இந்த பக்கம் பார்ப்போம் ப்ரோ. இது ஞாபகம் இருக்கா ப்ரோ? ஓலை வெடி ப்ரோ.
மறக்க முடியுமாங்க ப்ரோ? ஓலை வெடியெல்லாம்
அடிக்கும் போது உள்ள இருந்து கலர் பேப்பர் மாதிரி வெளியில வரும் ப்ரோ. கலர்ஃபுல்லா இருக்கும் ப்ரோ, நல்லா இருக்கும் ப்ரோ.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும்.
அது கலர்ஃபுல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ. நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் வந்து வாங்க ப்ரோ, இங்கிட்டு வாங்க ப்ரோ.
ஒரு வீடியோக்குள்ளே நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க போல இருக்கு.
சூப்பராக இருக்கும் ப்ரோ இதுவும்.
அம்பர்லா டைப்பாங்க ப்ரோ.
ஆமாங்க ப்ரோ.
இதெல்லாம் 90s kids கேள்விப்பட்டது இல்லைங்க ப்ரோ. இது எப்படிங்க ப்ரோ ஃபங்க்ஷன் ஆகும்?
இந்த பாருங்க ப்ரோ, இப்படி தான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. இப்படி கையில் மட்டும் பிடிச்சிக்கிறதா தான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
ஓ, இப்படியே பிடிச்சிக்கிட்டா போதுமா?
எப்படியே பிடிச்சிக்கிட்டா போதும் ப்ரோ.
எங்கே பற்ற வைக்கணுங்க ப்ரோ?
நம்ம அடியில் ஃபயர் பண்ணோம் அப்படின்னா இதுலேருந்து அப்படியே ஸ்பார்க்லர் வரும் ப்ரோ. சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓ அப்படியா? அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்.
நல்லா டைமிங் நல்லா இருக்கும், ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் ப்ரோ. நல்லா டைமிங் இருக்கும், நல்லா இருக்கும்.
Super bro.
குழந்தைங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும் ப்ரோ, பிடிக்கும் வந்து ப்ரோ.
கைஸ் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் 90s kids miss பண்ணிட்டோம், ஆனால் இனிமேல் யூஸ் பண்ணிடுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. 4x4 wheel இது நல்லா இருக்கும் bro.
ஓ, 4x4 wheel. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் ப்ரோ?
4x4 wheel bro. இது வந்து சங்கு சக்கரம் மாதிரி கீழே சுற்றும் ப்ரோ.
ஆ,
அதுக்கு மேலே வந்து புசூனை மாதிரி வரும். இது நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓ ஓ அப்படியா?
நல்ல டைமிங் நல்லா இருக்கும்.
ஓகேங்க ப்ரோ.
ஸ்டார் வீல் பிராண்டோட இது நல்லா இருக்கும். அது ஸ்டார் வேலோட பிராண்ட் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஆ, ஓ, ஸ்டார் வேலோட பிராண்டு. ஓகேங்க ப்ரோ. நெக்ஸ்ட்டு.
இது வந்து ரிங் ரிங் ப்ரோ. இது ரொட்டேட் ஆகும் ப்ரோ.
ஆமா, ஓகேங்க ப்ரோ.
நம்ம கடையில் எல்லாமே ஸ்பெஷல் தான் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓகே,
மின்மினி இது பேரு, மின்மினி.
நிஜமாக பார்க்கல. மின்மினி. ஓகேங்க ப்ரோ. இது எப்படி ஃபங்க்ஷன்?
மின்மினி பூச்சிலாம் நம்ம பார்த்துருக்கோமே, ஞாபகம் இருக்கா?
ஆமாம், ஆ ஆமாங்க ப்ரோ.
சின்ன வயசுல பார்த்துருக்குறோம்ல, அதே மாதிரி தான் மின்மினி ப்ரோ.
ஆ
நைட்ல வச்சோம் அப்படின்னா அந்த பூச்சியோட நம்ம பார்த்துருப்போம்ல, அந்த பூச்சியோட எஃபெக்ட் எப்படி இருக்கணும் அதே மாதிரி சேமா இருக்கும் ப்ரோ.
ஆ ஆ ஆமாம்.
சூப்பரா இருக்கும் இதுவும்.
ஓ அப்படியா?
ஆமாங்க ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ, சூப்பராக இருக்குங்க ப்ரோ.
இதெல்லாம் நம்ம கடையில தான் ப்ரோ கிடைக்கும். ராஜா கிராக்கர்ஸ் மட்டும் அந்த மாதிரி வெரைட்டிஸா இருக்கும் ப்ரோ.
ஓகே வியூவர்ஸ், மறந்துடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரிலாம் மேக்ஸிமம் கிடைக்காது. அதுவும் எங்கள் கூப்பன் ஆஃபரோட கொடுத்துட்ருக்குறாங்க. So don't miss it.
அடுத்து ப்ரோ வாங்க ப்ரோ, இது பார்க்கலாம்.
I samosa.
Samosa crackers bro, சூப்பரா இருக்கும் இதுவும்.
என்னங்க ப்ரோ, பட்டாசு அடிக்கிறப்பெல்லாம் சமோசா ஞாபகப்படுத்தினா இப்படி சூப்பராக இருக்குது பாருங்க.
சமோசா ப்ரோ இது சமோசா சூப்பரா இருக்கும் இதுவும்.
ஆனால் பார்க்கறதுக்கு ரியல் சமோசா மாதிரியே இருக்குங்க ப்ரோ.
இது வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னா இந்த இருக்கு ப்ரோ, இதே மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆகும் சேம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்மோக் மாதிரி வரும், ஸ்மோக் மாதிரி வந்து அதுக்கப்புறம் பிளாஸ்ட் ஆகும் ப்ரோ.
ஆ,
இது
ஓ அப்படியா ப்ரோ. ஓ, இந்த மாதிரி வந்து பிளாஸ்ட் ஆகுமா?
பிளாஸ்ட் ஆகும் ப்ரோ. இது கலர்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ.
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
பேப்பர் மாதிரி உள்ள ஜிக்னா பேப்பர் மாதிரி வரும்.
ஓகேங்க ப்ரோ.
இது நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ. 4 பீசஸ் இருக்குமாங்க ப்ரோ?
ஆமாங்க ப்ரோ.
சூப்பருங்க ப்ரோ.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ட்ரோன் பார்க்குறோம் ப்ரோ.
ட்ரோனா?
ட்ரோனு இது நம்ம ட்ரோன் யூஸ் பண்றோம்ல, அந்த மாதிரி இது ஒரு ட்ரோனு.
ஓ, இதுலேயே ட்ரோன் வச்சுருக்கீங்களா? ஆமாங்க ப்ரோ.
இது அப்படியே மேலே போய் கேமரா மாதிரி எடுக்கும் இதுவும்.
ஆஹா,
இது நல்லா இருக்கும், ட்ரோன் நல்லா இருக்கும்.
ஓ இதுவுமா?
ட்ரோன் நல்லா இருக்கும் ப்ரோ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரோன் எல்லாம் இருக்காமா. நம்ம யூடியூப் சேனலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா ப்ரோ.
ஓகேங்க ப்ரோ. நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ, ஈமுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் ப்ரோ.
ஈமோவா?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பா முட்டை போடும் ப்ரோ.
இதென்னாங்க ப்ரோ, முட்டை போடுமா? உண்மையாலுமே வாங்க ப்ரோ.
கண்டிப்பா ப்ரோ. இது வந்து நம்ம ஃபயர் பண்ணணும் ப்ரோ.
எப்படிங்க ப்ரோ? ஆ ஓகே.
இங்கனுக்குள்ள ஃபயர் பண்ணோம் அப்படின்னா இதில் ஃபயர் பண்ண இங்கனுக்குள்ள ஃபயர் பண்ற மாதிரி இருக்கும் ப்ரோ. அதுக்கப்புறம் இதுல இருந்து உங்களுக்கு பின்னாடி முட்டை வரும் ப்ரோ.
பாரா, என்னங்க ப்ரோ உண்மையாவா?
2 முட்டை வரும் ப்ரோ. ஆமா, உள்ள 2 இருக்குல்ல ப்ரோ, அதெல்லாம் 2 முட்டை வரும் ப்ரோ.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கீங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பா ப்ரோ.
எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்கள் கடையில் வந்து அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க ப்ரோ.
வெரைட்டிஸாக வச்சிருப்போம் ப்ரோ. நம்ம கடையில் எல்லாமே ஸ்பெஷலாக தான் இருக்கும் ப்ரோ. ஒயர் சக்கரை ப்ரோ. இது எல்லாம் சக்கரை வந்து தரையில சுற்றி தானே பார்த்துருப்பீங்க.
வயர் சக்கரா? ஆ ஆமாம்.
இது கையிலேயே பிடிச்சி சுற்றலாம் ப்ரோ. நல்லா இருக்கும் ப்ரோ.
கையிலையாவா? எது அந்த சங்கு சக்கரத்தையா?
கையில தான் ப்ரோ. ஆமாம் ப்ரோ, இங்கே பாருங்க ப்ரோ, இப்படி தான் ப்ரோ கையில் பிடிச்சிக்கங்க ப்ரோ.
எப்படிங்க ப்ரோ? ஓ இப்படியா?
ஆமாம் ப்ரோ, சூப்பராக இருக்கும் ப்ரோ.
ஓ, இப்படி வச்சு பற்ற வச்சுட்டு அப்படியே ரொட்டேட் ஆகுமா?
ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் ப்ரோ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கையில் சங்கு சக்கரம் பற்ற வச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. இனிமேல் நீங்களே பற்ற வைக்க போகிறீங்க.
நல்லா இருக்கும் ப்ரோ. நல்லா டைமிங் நல்லா இருக்கும்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிற மாதிரி புதுசு புதுசாக ஏதோ காட்டிகிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஆர்வமாக இருக்குது ப்ரோ. அப்படியே கொஞ்சம் நம்ம வீட்டுக்கும் நாலு அப்படியே பார்சல் அனுப்பிட்டுருங்க.
கண்டிப்பாக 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 ப்ரோ.
கண்டிப்பாக விட மாட்டேன்.
நெக்ஸ்ட் இந்த Sivakasi special bro, crackling pencil bro. இது
ஓ, பென்சிலா? எக்ஸாம் எழுதுவாங்க ப்ரோ?
பேப்பர்லாம் கிழிஞ்சிட்டு போயிட்டோம், எழுதுங்க நீங்கள் வாட்டில் எக்ஸாமு. இது ஃபயர் பண்ணுற பென்சில் ப்ரோ, இது கிராக்லிங் ப்ரோ.
ஓ அப்படியா?
அப்படி
ஓகேங்க ப்ரோ. இது எப்படிங்க ப்ரோ யூஸ் பண்ணுறது?
இந்த இருக்கு ப்ரோ, இந்த மாதிரி தான் ப்ரோ. இந்த மாதிரி இதில் ஃபங்க்ஷன் ஆகும் ப்ரோ உங்களுக்கு.
ஓ அப்படியா? இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டோம்னா இந்த மாதிரி அப்படியே ஃபயராக போகுமா?
ஃபயர் ஆகும் ப்ரோ, நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம எக்ஸாம்பிள் தான் பென்சில் பிடிக்க மறந்துட்டோம், இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க ப்ரோ.
சிவகாசியோட ஸ்பெஷல் இது.
இதெல்லாம் என்னதுங்க ப்ரோ?
இது எல்லாமே flower pots items bro. Swan item சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் இருக்குது.
ஆ ஓகேங்க ப்ரோ.
ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்மால்ல இருந்து கலர் கோட்டி டீலக்ஸ் வரைக்கும் இருக்குது.
சரிங்க ப்ரோ. ஆ நிறைய வெரைட்டிஸ் இருக்கா?
நிறைய டிசைன் இருக்குது.
ஆ
கிட்டத்தட்ட ஃப்ளவர் புஷ்வான் எடுத்துட்டா 10 வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகேங்க ப்ரோ.
ஃபர்ஸ்ட் இருக்கிறது ஸ்மால்.
ஆ
ஸ்மால் எடுத்துக்கிட்டா இருக்கிறதுலே சின்ன சைஸ் தான்.
ஆ இப்போ இருக்கிறதுலே தான் சின்ன சைஸ்.
இந்த இருக்குல்ல ஸ்மால், இருக்கிறதுலே சின்ன சைஸ் தான், மீடியமான சைஸ் தான்.
ஓ ஓகே ஓகேங்க ப்ரோ.
ஆமாம். இதுக்கு அடுத்த சைஸ் என்னன்னா ஃப்ளவர் பாட்ஸ் புக்கு வந்துடும்.
ஆ இப்போ இதில் வந்து சைஸ் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் வருமா இல்லை பர்ஃபார்மிங்கும் டிஃப்ரெண்ட் வருமா?
சைஸ் டிஃப்ரெண்ட், சைஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ
சின்னசாக வாங்கும்போது ஹைட்டு சிறுசாக போகும், பெருசாக வாங்கும்போது ஹைட்டு பெருசாக போகும்.
ஆ ஓகேங்க. பெருசாக வரும்.
ஒரு 4 சைஸ் வரைக்கும் மேலே போகும். அந்த அளவுக்கு நம்மகிட்ட இருக்கு புஷ்வானம்.
அப்படியா?
இந்த 100K இருக்குல்ல மேலே, அதுக்கு அடுத்து மேலே இருக்குது இந்த இருக்குல்ல 100K.
ஆ ஓகேங்க ப்ரோ. ஓ மேலே இருக்கிறதா? ஓகேங்க ப்ரோ.
ஆமாம். இதுல இருந்து ஒரு 4 சைஸ் வரைக்கும் மேலே போகும்.
ஆ ஓகேங்க ப்ரோ.
அதுக்கு பேர் 100K book. இதுலேயும் 10 பீஸ் தான் இருக்கும்.
10 பீஸ்.
ஆமாம்.
ஓகேங்க ப்ரோ.
இதுவும் ஃப்ளவர் பாட்ஸ் புக்கு.
ஆ இது நல்லா ஓரளவுக்கு.
இது ஒரு நார்மலான ஹைட்டு போகும், ஒரு நார்மலான ஹைட்டு.
ஆ ஓகேங்க ப்ரோ. இப்போ இருக்கிறதுலே பெரிய ஹைட்டாக போகிறது அதுவாங்க ப்ரோ?
இருக்கிறதுலே பெரிய ஹைட்டாக போகிறது இந்த இருக்குல்ல 100K.
ஓ அதுவா?
இருக்கிறதுலே ஒரு 4 ஹைட்டுக்கு மேலே போகும்.
போஸ்ட் ஹைட்டுக்கு போவோம்.
4 ஹைட்டுக்கு மேலே போகும். கிட்டத்தட்ட ஒரு 80 செகண்ட் டைமிங் இருக்கும். அதில் 80 செகண்ட் வரும்.
80 செகண்ட்.
ஒரு பீஸில் வந்து 80 செகண்ட் பீஸ் அந்த ஓப்பன் பண்ணி காமிச்சிடலாம்.
அப்படியாங்க ப்ரோ?
கடைசியில் 1.5 நிமிஷம் வரும்.
கிட்டத்தட்ட 1.5 நிமிஷம். செம்ம. ஆ
அடுத்து பார்க்க போகிறது ஃப்ளவர் பாட்ஸ் ஸ்பெஷல். இந்த இருக்குல்ல flower pots special,
okay. Flower pot special.
flower pots special. இது எல்லாமே சில்ட்ரன்ஸோட வெரைட்டிஸ் தான். புஸ்வானத்துல எல்லாம் சின்ன சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் போகிறோம்.
ஆ ஆ ஓகேங்க ப்ரோ.
ஆமாம். அடுத்து பார்க்க போகிற ஃப்ளவர் பாட்ஸ் அசோகா.
அசோகா.
இந்த இருக்குல்ல அசோகா.
அசோகானா இதெல்லாம் என்ன ஸ்பெஷலுங்க ப்ரோ?
அசோகாவில் இருக்கல நார்மல் மீடியமான சைஸ் தான் அசோகா. இருக்கல மீடியமான சைஸ்னா இதான் அசோகா வந்துடும். இந்த இருக்குல்ல இருக்கல மீடியமான சைஸ்னா இதுதான் மீடியம் சைஸ்.
ஆ ஓகேங்க ப்ரோ. ஆ ஓகேங்க ப்ரோ.
இதுக்கு அடுத்த சைஸ்னா கலர் கோட்டி வரும்.
கலர் கோட்டி இதுவாங்க ப்ரோ?
கலர் கோட்டி இந்த இருக்குல்ல கலர் கோட்டி, அதான் கலர் கோட்டி.
பீகாக். ஓகேங்க ப்ரோ.
ஆமாம்.
இது எப்படிங்க ப்ரோ கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனால?
கலர் இந்த இருக்குது தான் கலர் கோட்டி.
ப்ரோ இதுதான் கலர் கோட்டியா ப்ரோ?
இதுதான் கலர் கோட்டி.
ப்ரோ நல்லா பெருசாக ஹைட்டாக இருக்குங்க.
இருக்கிறதுலே இதான் பெருசு, இதுதான் கலர் கோட்டி.
ஓ ஓகேங்க ப்ரோ.
கலர் கோட்டி இது வந்து எல்லாமே நார்மல் ஃபங்க்ஷன் தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தோம்னா ட்ரை கலர்.
ஓகேங்க ப்ரோ. ஆ அப்படியா?
அஞ்சுமே அஞ்சு கலரு, அஞ்சுமே அஞ்சு கலர் வித் கிராக்கலிங் கூட உங்களுக்கு வந்துடும்.
அஞ்சுமே அஞ்சு கலர்.
இந்த இருக்குல்ல வேற வேற கலர் மல்டி கலர்ல வந்துடும்.
ஆ வேறு வேறு கலர் இல்லையா? ஓகேங்க ப்ரோ.
இதுதான் try colour.
Try colour
Try colour 5 piece,
5 பீஸா?
5 piece, அஞ்சுமே அஞ்சு கலரு, அஞ்சுமே அஞ்சு மல்டி கலர்ல வந்துடும்.
ஓகேங்க ப்ரோ. ஆ சரிங்க.
இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வரும்.
ஆ ஓகேங்க.
அஞ்சுமே அஞ்சு கலரு. ஒயிட் வரும், கிரீன் வரும், ரெட் வரும், கோல்டன் வரும். இந்த மாதிரி ரெட் அண்ட் கிரீன் எல்லாம் மிக்சிங் மிக்சிங் அஞ்சுமே அஞ்சு கலர்ல வந்துடும்.
அஞ்சுமே அஞ்சு கலர்.
அஞ்சுமே அஞ்சு கலர்ல வந்துடும்.
ஆ ஓகேங்க ப்ரோ.
நெக்ஸ்ட்டுங்க ப்ரோ.
நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர் பாட்ஸ் டீலக்ஸ் பார்க்க போகிறோம்.
டீலக்ஸா?
டீலக்ஸ் ஃப்ளவர் பாட்ஸ் டீலக்ஸ் இதுவுமே இது இருக்கிறதுலே பெரிய சைஸ். அஞ்சுமே அஞ்சு கலர் தான் இது.
ஓகேங்க ப்ரோ. ஓ, அஞ்சுமே அஞ்சு அஞ்சு கலரில் இருக்கா?
அஞ்சுமே அஞ்சு கலர்ல வந்துடும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, நல்லா பெருசாக இருக்குங்க ப்ரோ.
ஆமா, பெருசு. அந்த பெருசுக்கு தக்கன ஹைட்டு போகும் உங்களுக்கு.
ஆ, எவ்வளோ பெருசாக இருக்குதோ அவ்வளோ ஹைட்டு.
சிறுசுக்கு தக்கன சிறுசு ஹைட்டு, பெருசுக்கு தக்கன பெருசுக்கு தக்கன ஹைட்டு.
ஓகேங்க ப்ரோ.
ஆமா, அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல வேற ஒன்றும் இல்லை.
ஆ, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் பார்க்க போறது என்னன்னா சக்கரம். சக்கரம் பிக்கில இருந்து பெருசு வரைக்கும் இருக்கு.
ஓ, ஓகேங்க ப்ரோ.
ஆமா, இது நார்மலு இருக்கலே பிக் சைஸ்.
ஆ
10 பீஸ் இருக்கும் உள்ள.
ஆ, இதில் வந்து 10 பீஸ் இருக்குங்க ப்ரோ.
10 பீஸ் இருக்கும்.
ஓகேங்க ப்ரோ.
அடுத்து பார்க்க போறது சக்கரத்துல ஸ்பெஷலு.
ஸ்பெஷல்
ஆமா, சக்கரத்துல ஸ்பெஷல் இந்த இருக்குல்ல, அது சைஸ் மாறும்ல உங்களுக்கு.
அப்படி என்னங்க ப்ரோ ஸ்பெஷல் இதில்?
பிக்கு, ஸ்பெஷலு, டீலக்ஸ் இந்த மாதிரி 3 வெரைட்டிஸ் இருக்கு.
ஓ, சைஸு. ஆ, ஓ, அந்த பிக் சைஸோட இது பெருசாக இருக்குங்கிறீங்க.
பெருசா இருக்கும். அப்ப பிக் சைஸ்ங்கிறது அதோட பேர் அப்படி வச்சிருக்காங்க சிவகாசியில.
ஆ,
பிக்குனா சிறுசு அந்த மாதிரி கணக்குல வந்துடும்.
ஓகேங்க ப்ரோ. ஆ,
இது ஸ்பெஷலு.
பாருங்க, நல்லா பெருசாக வருங்கிறாங்க.
ஆமா,
மிஸ் பண்ணிடாதீங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.
கண்டிப்பா நம்ம கடையில் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கும்.
ஓகேங்க ப்ரோ. நெக்ஸ்ட்டு. ஆமாங்க ப்ரோ, நானே இதெல்லாம் நான் பார்க்கவே இல்லைங்க ப்ரோ.
ஆமா, பார்த்துருக்கவே மாட்டீங்க, எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
சிவகாசியில் எங்கேயுமே வச்சிருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
இது வந்து சக்கரம் டீலக்ஸ் இருக்கிறதுல இதான் பெருசு.
இப்போ இருக்கிறதுல எத்தனை பெருசாங்க ப்ரோ?
இதான் இருக்கிறதுலே சக்கரம் பெருசு. இது எல்லாமே இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே சக்கரத்துல நார்மல் சக்கரம்.
ஆ,
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா சாக்லேட்டு.
ஏன் ப்ரோ சாக்லேட்டெல்லாம் சேல் பண்ணுறீங்களா?
சாக்லேட்டு இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே வந்து சிங்கிள் சக்கரம் தான், ஒவ்வொரு பீஸாக தான் இருக்கும்.
ஓகே. ஆ
இது வந்து சாக்லேட் சக்கரை கிட்ஸோட ஸ்பெஷல்.
ஆ ஆ
கிட்ஸோட ஸ்பெஷல் என்ன பண்ணிங்கன்னா இந்த ஒரு இதில் ஃபயர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு இதில் வெடிச்சு 4 சக்கரமா வெளியே வரும்.
ஆ, ஓ, 4 சக்கரமாக வரும்.
ஒரு இதில் வெடிச்சு 4 சக்கரம் வெளியே வரும். இதோட கிட்ஸோட ஸ்பெஷல் சாக்லேட்டுங்கிறது.
ஓகேங்க ப்ரோ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே இது பற்ற வச்சா 4 சங்கு சக்கரம் வெளியே வருமாமா. எப்படி வருதுன்னு பார்ப்போம் ப்ரோ. நெக்ஸ்ட்டு
நெக்ஸ்ட் பார்க்க போறது நம்ம 7 சென்டிமீட்டரோட கம்பி.
கம்பி மத்தாப்பு.
கம்பி மத்தாப்பு தான் இருக்குல்ல, கம்பி மத்தாப்பு.
ஓகேங்க ப்ரோ.
கம்பி மத்தாப்புல உங்களுக்கு வந்துடும். இது வந்து இருக்கிறதுலே சின்ன சைஸ் 7 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்.
பரவாயில்லையே. ஆ,
இது ஒரு பாக்ஸோட ரேட்டு நம்ம ராஜா கிராக்கர்ஸ்ல வெறும் 8 ரூபா தான். 8 ரூபா.
வெறும் 8 ரூபாயா?
சிவகாசியில யாரும் கொடுக்க முடியாத விலையில கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு பாக்ஸ் 8 ரூபாயாங்க ப்ரோ.
ஒரு பாக்ஸோட ரேட்டு 8 ரூபா தான். இந்த இருக்குல்ல, இதுல வந்து உங்களுக்கு 10 பாக்ஸ் வந்துடும்.
ஆ ஆ,
10 பாக்ஸ் 100 கம்பி இருக்கும். 100 கம்பினா 80 ரூபா தான் வரும் உங்களுக்கு. வெறும் 80 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, ஒரு பாக்ஸே 8 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வெளியே வாங்கினா என்ன ரேட் வரும்னு நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கே தெரியும். ஸோ மறக்காம மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்களோட வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மத்தாப்பு என்னென்ன ரேட்டில் என்னென்ன வகையாக இருக்குதுன்ட்டு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் உடனே போய் ஆர்டர் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து போக போக ரேட் ஏறத்துக்கு கூட சான்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணாத டக்குன்னு போய் ஆர்டர் பண்ணிடுங்க.
அடுத்த 7 சென்டிமீட்டர் நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா கலர் இருக்கு, எலக்ட்ரிக் இருக்கு, கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு.
கலரு ஓகே,
இந்த 7 சென்டிமீட்டர்ல 4 வகை வச்சிருக்கிறோம், 4 வெரைட்டிஸ் இருக்கு.
4 வகை.
அப்ப அடுத்து எடுத்தோம்னா 10 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர், இதுவும் 10 சென்டிமீட்டர் தான்.
ஓகேங்க ப்ரோ. இது 10 சென்டிமீட்டர், கொஞ்சம் பெருசு.
அதுலயே 10 சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டோம்னா எலக்ட்ரிக் கலர் இருக்கு, கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு.
ஆ, ஓ, ரெட்டும் இருக்குது.
இதுல 4 வெரைட்டிஸ் வந்துடும்.
ஓகேங்க ப்ரோ.
அடுத்து பார்க்க போறது 12 சென்டிமீட்டர். 12 சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல எலக்ட்ரிக் இருக்கு, அடுத்து கலர் இருக்கு, கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு.
ஆ, ஓ, ஓகேங்க ப்ரோ.
12 சென்டிமீட்டர். 12 சென்டிமீட்டர் அதுலயே 4 வெரைட்டிஸ்.
ஆ ஓகேங்க.
15 சென்டிமீட்டர் அதுல ஒரு 4 வெரைட்டிஸ் சென்டிமீட்டர். 30 சென்டிமீட்டர் எடுத்துக்கிட்டா அதுல 4 வெரைட்டிஸ் வந்துடும்.
ஓகே.
இந்த 4 4 வெரைட்டிஸ் வந்துடும். இது கலர்ஸ்ஃபுல்லா இருக்கும் எல்லாமே. ஒவ்வொரு பாக்ஸ் நீங்க பண்ணாலும் எல்லாமே 4 நாலுமே ஒவ்வொரு கலர்ஃபுல்லா வந்துடும் உங்களுக்கு. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது எல்லாமே 30 சென்டிமீட்டர். 30 சென்டிமீட்டர்ல எடுத்துக்கிட்டே 4 வெரைட்டிஸ் வந்துடும்.
ஆ
இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி உங்களுக்கு 4 வெரைட்டிஸ் வந்துடும்.
ஓகேங்க ப்ரோ.
இது 4 வெரைட்டிஸ் வந்துடும்.
4 வெரைட்டிஸ்.
ஒவ்வொரு பாக்ஸ்ல இப்போ 5 5 பீஸ் இருக்கும் ஒவ்வொரு பாக்ஸ்ல.
ஓகேங்க ப்ரோ. ஓகேங்க ப்ரோ. இது எத்தனை சென்டிமீட்டருங்க ப்ரோ?
30 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர்.
30 centimetre. ஓகேங்க ப்ரோ. Super bro.
என்ன ப்ரோ வெறும் 30 சென்டிமீட்டருக்கு நான் ஆச்சரியப்பட்டு விட்டேன். இந்தாங்க ஒரு 50 சென்டிமீட்டருக்கு நம்ம கம்பி கடையில இருக்கு.
ஆ எது 50 சென்டிமீட்டரா?
50 சென்டிமீட்டர் ஒரு குழந்தைகளுக்கு பாதுகாப்பா சேஃப்டியை பிடிக்கிறதுக்காண்டி நம்ம சிவகாசியை பொறுத்தளவுக்கு 50 சென்டிமீட்டர் 75 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்மளோட கம்பி இருக்குது.
விட்டா கடை ஹைட்டுக்கெல்லாம் கொடுப்பீங்க ப்ரோ, இவ்வளோ ஹைட்டா?
ஆனா நம்ம இப்ப 50 சென்டிமீட்டர் உங்களோட கம்பி காமிக்கிறது.
ஓகேங்க ப்ரோ. நல்லா சேஃப்டியாக இருக்கும், ரொம்ப நேரம் இதாக இருக்கும்.
சேஃப்டியா பிடிச்சிக்கலாம், கலர்ஃபுல்லா இருக்கும் கம்பி.
ஓகேங்க ப்ரோ.
ஆமா
குழந்தைங்க வெடிக்கிறதுக்குன்னு ஒரு 500 ஐட்டம்ஸ் வச்சுருக்கிறீங்க.
ஆமா,
அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா நம்மளை மாதிரி ஆளுங்க வெடிக்கிறதுக்காக நான் பட்டாசு வந்து பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
ஸோ தயவு செஞ்சு அதை காட்டுங்க ஃபஸ்ட்.
உங்களுக்காண்டியே ஸ்பெஷலா வச்சிருக்கிற ராஜா கிராக்கர்ஸ்ல இருந்தா இருக்கு பாருங்க. லட்சுமி 3.5 லட்சுமி, லட்சுமி 3.5 லட்சுமி.
லட்சுமி 3.5 லட்சுமியா?
லட்சுமிலேயே நம்மகிட்ட எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னா எல்லாமே 1 சென்ட் கிராக்கர்ஸ் 3.5ல இருந்து 6 இன்ச்சு லட்சுமி வரைக்கும் இருக்குது.
ஆ ஆ ஓகேங்க ப்ரோ. ஆ 6 இன்ச்சா?
6 இன்ச்சு லட்சுமி வரைக்கும் இருக்குது.
ஓகேங்க ப்ரோ.
இந்த இருக்கு பாருங்க, இது 3.5 லட்சுமி, இது 4 லட்சுமி, இது 4 கோல்டு லட்சுமி.
ஆ 4.
இந்த இருக்கு பாருங்க கோல்டு லட்சுமி.
இது கோல்டு, கோல்டு லட்சுமி பாருங்க.
ஆமா, இது கோல்டு லட்சுமி.
ஆ ஓகே.
இது 4 இன்ச்சு லட்சுமி தான். அடுத்து பார்க்க போறது 6 இன்ச்சு லட்சுமி. இந்த இருக்கு பாருங்க 6 இன்ச்சு லட்சுமி.
6 இன்ச்சு லட்சுமி.
இந்த இருக்கு பாருங்க 6 இன்ச்சு லட்சுமி.
பயங்கரமா இருக்குது. யார் இது? யாரோ ஹல்க்கு மாதிரி இருக்கு.
அல்கர் அடிச்சாருன்னா ஒரு தெருவே கணார் கணார்னு விழும், அந்த மாதிரி இருக்கும் அல்கர்லேன்னு.
கண்டிப்பாங்க ப்ரோ, பயங்கரமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
உங்க ஊர்ல யாரும் தூங்க மாட்டாங்க இதெல்லாம் வெடிச்சிங்கன்னா. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
இது நம்ம எல்லாத்துக்குமே ரேட்டு செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த IPL கிராக்கர்ஸ்னே வெப்சைட் இருக்குது.
ஆ ஓகேங்க ப்ரோ.
அந்த வெப்சைட்ல போய் நீங்க எதனாலுமே செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
செக் பண்ணி செக் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நம்ம எல்லாமே ரேட்டு கம்மி தான், அதனால நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
அப்படியா? ஆல்ரெடி நம்ம வெப்சைட் இங்கே கீழே ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபீல் பண்ண தேவையில்ல ப்ரோ.
கண்டிப்பா ஆர்டர் பிளேஸ் பண்ண.
என்னங்க ப்ரோ சும்மா மத்தாப்புங்கிறீங்க, லட்சுமிங்கிறீங்க, இந்த பாம்பெல்லாம் காட்ட மாட்டீங்களா?
உங்களுக்காண்டி ஸ்பெஷலாக வச்சிருக்கோம் ராஜா கிராக்கர்ஸ். இந்த இருக்கு பாருங்க புல்லட் பாம்பு.
புல்லட் பாம்பா?
புல்லட் பாம்பு இருக்கிறதுலே சைஸ் சின்ன பாம்பு இந்த பாம்பு தான்.
ஓகேங்க ப்ரோ. சின்ன ப்ரோ, இந்த சின்ன பாம்பெல்லாம் எல்லாருமே வச்சிருக்காங்க.
சிவகாசிலே தான் புல்லட் பாம்பு சிறுசு. வாங்க அடுத்து உங்களுக்குன்னே ஸ்பெஷலா வச்சிருக்கிறோம்.
பெரிய பாம்பா வேணும். பாம்புன்னு அடிச்சா பெருசாக தான் இருக்கணும்.
இந்த இருக்கு பாருங்க, இருக்குலே ஜல்லிக்கட்டு. இந்த இருக்கு பாருங்க ஜல்லிக்கட்டு.
ஓ ஜல்லிக்கிட்டு.
காலை திறந்துட்டா எப்படி பறக்கும் அந்த மாதிரி அடிக்குங்க.
பா
ஒரு தெருவே சவுண்டு பயங்கரமா இருக்கும்.
என்ன ப்ரோ இது
இந்த இருக்கு பாருங்க ஜல்லிக்கட்டு டிஜிட்டல் பாம்பு. இதோட பாம்போட பேரு டிஜிட்டல் பாம்பு.
இவ்வளோ பெரிய இதா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமா இருக்கு, மிஸ் பண்ணிடாது.
தெருவே அதிரும் போட்டீங்கன்னா
பா உண்மையாலுமே செம்மையா இருக்குங்க ப்ரோ.
பயங்கரமா இருக்கும்.
வாங்க இப்போ மொபைலோட வீடியோ பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு.
வாங்க இப்போ பிளாக் மணியோட டெஸ்டிங் வீடியோ பார்க்கலாம். பிளாக் மணியை பிளாஸ்ட் பண்ணிட்டோம். அதோடைய பிளாக் மணி தான் இது.
மணியெல்லாம் சூப்பராக இருக்குங்க ப்ரோ.
ஒரிஜினல் ப்ரோ இதெல்லாம்.
ஓகேங்க ப்ரோ, அப்படின்னு எனக்கு கொடுத்துருங்க.
வச்சுக்கோங்க.
ஓகேங்க ப்ரோ, கொடுங்க.
இருங்க, விட்டுருங்க.
ஸ்லோ மோடுக்கு மாட்டியா? டக்கு டக்கு. ஸ்லோ மோஷன் தான் இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, எப்படி எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா கலெக்ஷனுமே வந்து ஃபுல்லாக வீடியோவில் காட்ட முடியல. வெப்சைட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாமே வந்து வெப்சைட்டில் வந்துடும். என்னென்ன ரேட்டில் என்னென்ன டிசைன்ஸில் இருக்குது எல்லாமே வந்துடும். ஸோ மறக்காம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Advance Deepavali.
happy